மூன்று பேர் கொலை வழக்கில் ரவுடியின் காதலி உட்பட மூன்று பேர் கைது. கூகுள் பே மூலம் பணம் கொடுத்தது அம்பலம். புதுச்சேரியில் கடந்த பதினான்காம் தேதி ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த வீட்டில் மூன்று வாலிபர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். கொலை செய்யப்பட்டவர்கள் பிரபல ரவுடி தெஸ்தானின் மகன் ரஷி, திடீர் நகரை சேர்ந்த தேவா, மூலகுளம் பகுதியை சேர்ந்த ஆதி என்பது தெரிய வந்தது. பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கில் பிரபல ரவுடி சத்யா உட்பட பத்து பேரை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் சிலர் தலைமறைவாக இருப்பதை அறிந்த போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது ரவுடி சத்யாவின் ரகசிய காதலி டாட்டூ நிபுணர் சுமி என்கிற சுமித்ரா, கொலைக்கு உடந்தையாக இருந்த ஆபிரகாம் மற்றும் ஹரிஷ் பல்லாஸ் ஆகிய மூன்று பேர் பாண்டி மெரினா கடற்கரையோரம் பதுங்கி இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து நேற்று மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர்கள் அளித்த வாக்குமூலம்: ரவுடி சத்யா சுமித்ராவுடன் காதலர் தினத்தை கொண்டாட பாண்டி மெரினா கடற்கரை சாலையில் வந்தனர். அப்போது சத்யாவை நோட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிடுவதாக சத்யாவுக்கு தகவல் கிடைத்தது. இதனை சத்யா சுமித்ராவிடம் தெரிவித்துள்ளார். இதற்கு அவர், உன்னை கொலை செய்யும் முன் நீ அவர்களை கொன்றுவிடு, பிறகு நாம் திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து சத்யா தனது கூட்டாளிகளை பாண்டி மெரினா கடற்கரைக்கு வரவழைத்து அதில் ஒருவருடன் தனது காதலியை அனுப்பி வைத்து விட்டார். பிறகு சத்யா தன்னை நோட்டமிட்ட ரஷி உட்பட மூன்று பேரை பிடித்து ரெயின்போ நகருக்கு அழைத்துச் சென்று கொலை செய்துவிட்டு அந்த போட்டோவை தனது காதலிக்கு அனுப்பி வைத்ததும், பின்னர் சத்யா தப்பி செல்ல கூகுள் பே மூலம் சுமித்ரா ஐந்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவர்களிடமிருந்து நான்கு செல்போன்களை பறிமுதல் செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.